ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு என் அன்பு தேவப்பிள்ளை, தேசத்துக்குள்ளாக அநேக வியாதிகள் பரவி கொண்டிருக்கிறது. பலவிதமான நோய்கள், பலவிதமான பலவீனங்கள், சரீரத்தில் பலவிதமான பொல்லாப்புகள் உண்டாகி கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களிலே தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம் மூன்றாவது வசனம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி. வேடனுடைய கண்ணிக்கு இந்த குருவி பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த பறவைகளை பிடிக்கிற அந்த மனுஷனுடைய கண்ணி, அவர் ஒரு வலை, அந்த வலைக்கு நம்மை ஆண்டவர் விலக்கி காத்து, நோய்களுக்கு, கொள்ளை நோய்களுக்கு நம்மை விலக்கி காத்து தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த கால வேளையில், இந்த நாளிலும் கூட ஒருவேளை நீ நோய் நொடியோடு கூட இருக்கலாம், பலவிதமான பலவீனத்தோடு இருக்கலாம், பலவிதமான கண்ணிகளிலே நீ மாட்டிக்கொண்டிருக்கலாம், பலவிதமான வலையிலே நீ சிக்கி கொண்டிருக்கலாம், பலவிதமான வியாதியின் கூறுகளினாலே நீ கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், அல்லது பிசாசின் மாந்திரிக செய்வினைகள் நிமித்தம் உனக்கு வியாதிகளை பிசாசனவர் வரவழைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், உன்னை நான் தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கிறியா? என் அன்பு தேவப்பிள்ளை, உன்னை தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறவர் யாரு? வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், உன்னை என்னை உண்டாக்கினவர், சர்வ வல்லமுள்ள தேவன். அந்த தேவன் என்றைக்கும் என்றைக்கும் மாறாதவராய் இருக்கிறபடியினால் என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் தப்புவிப்பேன் என்று சொன்னார். அவர் நிச்சயம் தப்புவிப்பார். உன் வாழ்க்கையில அந்த அற்புதம் நடக்கப் போகிறது. ஆண்டவர் உன் வியாதியை விலக்கி போடுகிறேன் என்று சொல்லுகிறார். சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் வர பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். தப்புவிக்கிற தேவனுக்கு முன்பாக ஆண்டவரே, இந்த வியாதியின் கிரியிலிருந்து, இந்த கண்ணிகளிலிருந்து ஆண்டவரே என்னை தப்புவீங்க என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ள செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் ஆண்டவரே தப்புவிக்கிறவரே, எங்களை தப்புவித்து வழிநடத்தும்படியா செபிக்கிற. யாரெல்லாம் வேடனுடைய கண்ணிகளுக்கு ஆண்டவரே சிக்குண்டப்பட்டு ஆண்டவரே கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறார்கள், கட்டவிழ்த்து செபிக்கிற. யாரெல்லாம் கொள்ளை நோய்களில் அகப்பட்டிருக்கிறார்களோ, வியாதியின் சர்ம வியாதி, தீராத வியாதி, பரம்பரை வியாதி இல்லை ஆண்டவர் யாரெல்லாம் அகப்பட்டிருக்கிறார் அவர்களை கர்த்தர் விடுவிக்கும்படியா செபிக்கிறேன். அற்புதத்தை செய்யுங்க, விடுதலையோடு கூட நடத்துங்க. இந்த நாளில் பிறந்தநாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் தீங்குகளுக்கு விலக்கி காத்து எல்லா பொல்லாப்புக்கும் வியாதிகளுக்கு தப்பிவித்து வழி நடத்தும். ஆசீர்வதி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.